அவதூறு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். ஜனவரி 23ஆம் தேதி ஆஜராக சென்னை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முன்னாள் MP KC Palanisamy தொடர்ந்த வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. வரும் ஜனவரி 23ஆம் தேதி ஆஜராக சென்னை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைப்பில் இருக்கிறார். மதன், விவரங்கள்.
அதிமுக கட்சியின் போலி உறுப்பினர் அட்டைகளை வழங்கி சட்டவிரோதமாக பணம் வசூலிப்பதாக முன்னாள் MP KC பழனிசாமிக்கு எதிராக அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே ஒரு உரிமையல் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கின் விசாரணையின் போது தன்னை பற்றி அவர் தெரிவித்த கருத்துக்கள் தனக்கும் தன்னுடைய நற்பெயருக்கும் களங்கம் அளிப்பதாக கூறி ஏற்கனவே இபிஎஸ்க்கு எதிராக சென்னை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் KC Palanisamy ஒரு அவதூறு வழக்கும் தொடர்ந்திருந்தார். இந்த அவதூறு வழக்கை விசாரித்த ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் KC பழனிசாமியின் அந்த வழக்கை தள்ளுபடி செய்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு உத்தரவு பிறப்பித்தது. அந்த ஒரு உத்தரவை எதிர்த்து ஏற்கனவே KC Palanisamy Chennai உயர்நீதிமன்றத்தில் ஒரு மறு ஆய்வு மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் KC Palanisamy மனுவை தள்ளுபடி செய்த ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தின் அந்த உத்தரவை ரத்து செய்தது. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அந்த அவதூறு வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்றும் ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்திற்கு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில்தான் தற்போது அந்த வழக்கானது மீண்டும் இன்று சென்னை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இந்த விசாரணை தொடர்பாக ஜனவரி 23ஆம் தேதி Edappadi Palaniswami நேரில் ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்ப உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை தற்போது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு.